வகையான உபாசனைகள் இங்கே செய்யப்பட இருக்கிறது. குடை கவிழ்த்தாயிற்று, இங்கே மயிர்பீறி கொண்டு விசிறி, இப்படி பதினாறு விதமான உபசாரங்கள் அன்னைக்கு செய்யப்படும். இங்கே வாசனை திரவியங்கள் கொண்ட அந்த தூபங்கள் காட்டப்படுகிறது, மணி ஒலிக்கிறது. இந்த பஞ்சமி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த பத்ம சரோவர் இப்ப கண்ணாடி காட்டப்படுகிறது. திருப்பாவையில சொன்னது போல உக்கு உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை அமிர்தவல்லியாக இருக்க பத்ம சரோவரிலே ஆயிரம் இதழ் கொண்டதிலே ஆகாசராஜன் தாரணி தேவி செய்த புத்திர காமிஷ்டி யாகத்தின் பயனாக அந்த தாமரை பூவிலே ஆர்ப்பவித்தாள் அல்லவா, அவதரித்தவா. ஆக இந்த பத்ம சரோவர் என்கின்ற இந்த பத்ம குளமே அவளுக்கு பிறந்த இடமாக ஆகிறது. அந்த பிறந்த
சீர்வரிசை பொருட்களெல்லாம் திருச்சானூரில் வந்து அடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு காட்சிகளையும் ஒரு சேர காணக்கூடிய பெரும்பேறு பெற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். பிராட்டியோ இங்கு ராஜ அலங்காரத்திலே மிக நேர்த்தியாக அழகாக அவளுடைய அழகை காண கண்கோடி வேண்டும் எனுமா போலே வீற்றிருக்கின்றாள். எவ்வளவு கம்பீரமாக கருணை பொழியும் கடைக்கண்களோடு அந்த கண்களை பார்த்தால் போதும், அந்த கண்களை கொண்டு நம்மை அவள் நோக்கினால் போதும், எல்லாவித செல்வங்களும் நமக்கு வந்து சேரும் அல்லவா? ஒரு சமயம் குசேலர் மிகுந்த வறுமையில் இருந்தார். அவருடைய மனைவி, உங்களுடைய நண்பர் இங்குதான் துவாரகாபுரி காண்பதற்காக, பால்ய நண்பன் அல்லவா, அவனை காண வேண்டும் என்று குசேலர் செல்லுகின்றார்.
காண்பதற்கு
இதோ பெரிய பிராட்டியை நாம் அப்படி குசேலர் செல்லலாம் என்று முடிவெடுத்த பொழுது பெருமானுக்கு எதை கொண்டு செல்வது? என்ன இருக்கிறது வீட்டில்? எதுவுமே இல்லையே. இதை யோசித்த பொழுது குசேலருடைய மனைவிக்கு தான் கொஞ்சமாக சேர்த்து வைத்திருந்த அவல் நினைவிற்கு வந்ததாம். அந்த அவலை ஒரு கிழிந்த துணியிலே மூட்டையாக கட்டி இதை கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார்.
பிரம்மோற்சவத்திலே.
பிரம்மோற்சவத்திலே அப்பன் திருவேங்கடநாதன் அழி கொண்டிருக்கின்றார். இதோ அந்த புஷ்கரிணியிலே தீர்த்த தீர்த்த நீராடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்தகோடி பெருமக்களையும் நாம் கண்ணுறுகின்றோம். இன்றைய தினத்திலே இந்த பெரிய பிராட்டியை சேவித்துக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு அழகாக அபயக்கரம் காட்டி இதழ்கடையோரத்திலே ஒரு